Hi friends, welcome to TN Spicy. இன்னைக்கு நம்ம கிச்சனில்
எல்லாருடைய ஃபேவரட்டான Tea Kadai Kajada எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து சில ஏரியாக்களில் முட்டைக்கோஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா Vettu Cakeன்னு கூட சொல்லுவாங்க. ஈவினிங் டயத்தில் டீ காஃபியோட சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம இந்த கேக் வந்து செஞ்சுருக்கோம். செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போது இதை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவும் போல் சமையல் சோடா தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு பேக்கிங் சோடா உப்பு நல்லா அந்த மாவோட மிக்ஸ் ஆகணும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சுகரையும் முட்டையையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு விஸ்கு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். கையில் வந்து நம்மளுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால ஒட்டும், அதனால் விஸ்கு வச்சு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது விஸ்கை வந்து எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது இந்த கேக் வந்து நல்லா உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு நெய் வந்து பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது கை வச்சு ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நம்ம அழுத்தி பிசையணும்னு அவசியம் இருக்காது. நாம் சுகர் வந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா மெல்ட் ஆகி தான் நம்மளுக்கு வரும்.
இதுக்கு தண்ணி எதுவும் தேவைப்படாது. அந்த சுகர் வந்து நம்மளுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் 1 கப் அளவுக்கு மாவு எடுத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து உங்களுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கையில் ஒட்டுற பதம் வந்ததுக்கப்புறமா இதை நாம் அப்படியே ஒரு மூடி போட்டு நாம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை நம்ம அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். மாவு வந்து கொஞ்ச நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போது 10 நிமிஷம் வந்து ஆயிருக்கு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம கை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா நம்மளுக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் மீடியம் சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது மாவு வந்து ஒட்டவே இல்லை கையில். அப்போ தான் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கரெக்டான அளவில் நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இதே மாதிரி எல்லா பாலையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. பாருங்கள், லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு பாலாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் போட்ட உடனே எண்ணெய் வந்து பொரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தான் இருக்கணும். சவுண்டு எதுவுமே வரக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே நல்லா கருப்பாயிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே தான் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்து வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து ஹீட்டாக இருக்குன்னு. ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கோங்க. நாம் எப்படி குலோப் ஜாமுன்லாம் பொரிப்போமோ அதே மாதிரி தான் எண்ணெய் வந்து ஹீட்டாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா திருப்பி விட்டாச்சு. திரும்பவும் அதே மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேக்கில் சின்ன சின்ன கிராக் விழுக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து கரெக்டான அளவில் மாவு பிசைஞ்சிருந்தா இந்த மாதிரி நம்மளுக்கு கிராக் வந்து விழுகும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்குன்னு. நாம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போது எல்லா சைடுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது ஆயிலெலாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான Tea Kadai Kajada ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சிம்பிளான ரெசிபி. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.